வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெயினில் ஓவர் நைட் ஸ்டே பண்ணப்போ அங்கே நடந்த ஃபயர் ஒர்க்கை தான் எடுத்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Wow.
Wow,
ஸ்பெயினில் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெயினில் இருக்க ஈபிசான்ற ஒரு ஐலாண்டில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம்.
வாவ்.
Fala que eu não gravei, que eu vou ter um treco.
மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணேன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.